ஹலோ, நான் உங்கள் Tsr பேசுகிறேன். சின்ன சின்ன வீடியோவும் இருக்கும் சமைக்கிறதுல. இப்போ இந்த சாதம் வந்து கொள்ளு சாதம். கொள்ளு சாதத்துக்கு வந்து சாம்பார் தான், கதம்ப சாம்பார் போட்டு சாப்பிட்லாம். வெறும் சாதமாக வடித்து நம்ம சாப்பிட்றோம்ல, அப்போ கொள்ளு சாதங்கிறது ஒரு 2-3 ஐட்டத்தை ஆட் பண்ணிக்க போகிறோம். 2 ஐட்டம் ஆட் பண்ணால் போதும். பச்சை வெங்காயம் எண்ணெய் ஊற்ற வேண்டாம். சாப்பாட்டில் எண்ணெய் கலந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம் வேணாம் சாப்பாட்டில், இப்படி எதுவுமே ஊற்ற வேண்டாம். பச்சை வெங்காயம் 4 நல்லா பச்சை வாடை போகணும். சுட்ட வெங்காயம்னு சொல்லலாம். வெங்காயம் சுடும்போது அதோட இன்க்ரீடியன்ட் வெங்காயம் எதுக்கு சேர்த்துக்கிறேன்னா, வெங்காயம் வந்து ஒரு பிளட்டு பியூரிஃபையர், பிளட்டு வந்து சுத்திகரிக்கும். ரெண்டாவது உடலுக்கு வந்து ஆண்மை இது வந்து வெங்காயம் சாப்பிட்டா நிறைய இந்த இனப்பெருக்கத்துக்கு உதவும். மனித இனப்பெருக்கத்துக்கு வெங்காயம் வந்து ஒரு நல்ல ஒரு டிஷ்ஷு. எப்போதுமே சின்ன வெங்காயம், இப்போ சின்ன வெங்காயமும் ஆர்டிஃபிஷியல் ஆகிடுச்சு. பட் சின்ன வெங்காயம் எப்போதுமே நம்ம பாடியில் சேர்த்துக்கணும். அந்த காலத்தில் கஞ்சி சோறு, பச்சை மிளகா, வெங்காயம், இது 3 தான் சொல்லுவாங்க. இப்போ நல்லா வதக்குனதுக்கப்புறம் கொள்ளு, அவ்வளோதான் கொள்ளு. இது அரிசியும் பருப்புன்னு சொல்லி கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் செய்வாங்க. பட் நான் அதை சுருக்கிட்டேன், ரொம்ப சுருக்கிட்டேன். ஏன்னா நிறைய வேலைகள் இருக்கக்கூடாது. ஒரு சாப்பாட்டோட கஞ்சி ஊற்றுவாங்க, நம்ம கூழ் கஞ்சியெல்லாம் ஊற்றுவாங்க தெரியுங்களா கிராமத்தில். மாங்காய் தேங்காய் போட்டு பருப்பு போடுவாங்க. பட் இப்போ நான் என் பாடி இளைக்கிறதுக்காக அதிகமாக நான் கொள்ளு யூஸ் பண்ணுறேன். பருப்பு போட்டால் வாயுப்பாங்க. பட் உண்மைதான், பருப்பு நல்லா வேகணும். பருப்பு நிறைய சாப்பிடக்கூடாது, ப்ரோட்டீன் இருக்கும். பட் கொள்ளு எந்த அளவுக்கு சாப்பிட, கொளுத்தவனுக்கு கொள்ளும் இளைச்சவனுக்கு எள்ளும் கொடுன்னு சொல்லுவாங்க. அதான் கொளுத்து இந்த உடம்புல ஃபேட் அதிகமாக இருக்குது, தொப்பை இருக்குது அப்படின்னா அந்த கொள்ளை நல்லா இது பண்ணிக்கணும். இந்த கொள்ளு இருக்குது, வறுத்த கொள்ளு, இதை அப்படியே பவுட்ரு பண்ணிக்கணும். இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். பவுட்ரு கொள்ளு வறுத்த பவுடர், வறுத்து அரைத்த பவுடர். ஏன்னா அது கொள்ளும் அரிசியும் போட்டோம்னா வேகிறது பிரச்சனை வரும். அதனால் ஒரு அரை அரைச்சிடணும். மிக்சி தான் இப்போ ரெடிமேடாக இருக்க, ஒரு அரை அரைச்சிடணும். இது வந்து அரிசி. அவங்கவுங்க உடம்புல என்னென்ன, இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டை குறைக்கணும் கொஞ்சம். அப்போ வெயிட்டை குறைக்கிறதுக்கு நிறைய இன்க்ரீடியன்ஸ் இருக்குது மார்க்கெட்டில், பிராண்டட் ப்ராடக்ட் இருக்குது. இந்த மாதிரி ஆம்பே, இந்த மாதிரி நிறைய இப்போ மாவு சத்து உள்ளது டயட்டில் இருந்து குறைச்சிக்கலாம். பட் டயட் இருக்க முடியாதவங்க, நான் இருக்க முடியாது, எனக்கு டயட் வேணாம், ஆனால் எனக்கு உடம்பு 10 கிலோ குறையணும், 5 கிலோ குறையணும் அப்படின்னா நீங்கள் சாதத்தோட ஃபஸ்ட்டு கொள்ளு பவுடரை போட்டுக்கங்க. 2 கிலோ கொள்ளு பவுடரை போட்டுக்கங்க. கொஞ்சம் ஆனியனை போட்டுங்க, ப்ளட்டு பியூரிஃபைக்கு உதவும். அவ்வளோதான். கொஞ்சம் உப்பு கொடுப்பா.
இதில் உப்பு போட்டாச்சு. ஸோ இது ஒரு ப்ரௌனிஷாக இருக்கும் இந்த சாப்பாடு. நம்ம கேரளாவில் மட்டரிசி சாப்பாடு மாதிரி இருக்கும். இது ஃபஸ்ட் டைம் இந்த வேர்ல்டு, அதாவது ஃபஸ்ட் டைம் கொள்ளு ரைஸு கொஞ்சம் ஆனியன். ஆனியன் வந்து ப்ளட்டு பியூரிஃபை ஆகும். குழம்புல போடுறது ஒன்று, சாதத்தில் கலக்கும்போது நிறைய குவான்டிட்டி ஆனியன் உள்ளே போகும், டைலூஷன் பண்ணி. இப்போ கொள்ளு ஆனியன் ரைஸு மூணையும் ஒரு 2 சீட்டி அல்லது 3 சீட்டி உங்களுக்கு சோறோட பதம் பார்த்துக்கங்க. இது வந்து கொள்ளுச்சோறு வித் ஆனியன் கொள்ளுச்சோறுன்னு பேர். ஸோ கதம்ப சாம்பார். சாம்பாருக்கு இந்த கொள்ளு சாப்பாடு அவ்வளோ ருசியாக இருக்கும். சாம்பாரில் உங்களுக்கு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்குது, துவரம்பருப்பு வாய்வு, பைத்தம்பருப்பு வாயுன்னா இந்த கொள்ளு வந்து எல்லாத்தையும் கொஞ்சம் குறைச்சிடும் உடம்புல. கொள்ளோட பவரே வந்து உடம்புல உள்ள எக்ஸ்ட்ரா கண்டென்ட்டை எடுக்கிறது. ரைஸு சுகர் இருக்கிறவங்க கூட போட்டுக்கலாம். இதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கசகசா போட்டால் நல்லாயிருக்கும். பட் கசப்பு தன்மை இருக்கிறதுனால அது நீங்கள் போட வேண்டாம். ஏன்னா அது போட்டாலும் உங்களால் சாப்பிட முடியாது. பட் நான் கசகசா போட்டு சாப்பிட்லாம். சில பேர் பாவக்காய் கூட இதை யூஸ் பண்ணுவாங்க சுகருக்காக. பட் இப்போதைக்கு நார்மலு கொள்ளு, வெங்காயம், ரைஸ் மூணையும் போட்டு குக்கிங் பண்ணுங்கள். ஒரு 3 விசில் வர வைங்க. அது மாதிரி கொஞ்சோண்டு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா அந்த உப்பு போட்டால் தான் அந்த சுவை வந்து நல்லாயிருக்கும். அந்த ரசித்து அந்த குழம்போட குழம்புல உப்பு கம்மியாகிடுச்சுன்னா கூட இது உப்பு பேலன்ஸ் பண்ணிக்கும். குழம்புல நிறைய உப்பு போட வேண்டாம். ஸோ இது நாலே பண்ண போடுறது தான். ரைஸு, கொள்ளு, உப்பு, வெங்காயம் நாளையும் போட்டு ஒரு 3 சீட்டு வர வைங்க. இப்போ ஃபைனலி சமைச்சு முடிச்சு கொள்ளு சோறு வித்து காய்கறிகள் கதம்ப சாம்பார். இவ்வளோ காய்கறி சாப்பிட்ணும். நான் சாப்பிட்றத இன்னொரு வீடியோவில் போடுறேன். ஏன்னா அதுக்கு கரெக்டாக போடணும், சாப்பிடும்போது பேசக்கூடாது. அதுக்காக தான் மெயினாக வந்து கதம்ப சோறு, கொள்ளு சோறு, கொள்ளு சோறு வித்து கதம்ப சாம்பார். ஸோ சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அமுத்துங்க. தொடர்ந்து நீங்கள் ஷேரிங் பண்ண பண்ண நான் ஃபுட்டு போடுவேன். இப்படி சாப்பிட்ணும். காய்கறிகள் 3/4 கிலோ, சாப்பாடு 25%, காய்கறிகள் 75%. இதை மாதிரி சாப்பிடணும். Okay, bye.